வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். நடிகர் விஜய் ஆண்டனி நடித்தும் இசையமைத்தும் இதுவரை இருபத்தஞ்சு படங்கள் வெளியாகி உள்ளன. அவர் எனது படத்தின் பெயர்களில் சென்டிமெண்ட் பார்க்க மாட்டேன், சென்டிமெண்ட்டை உடைப்பதுதான் எனது வெற்றி என்றெல்லாம் பட ப்ரமோஷன்களில் பேசியிருக்கிறார். அது உண்மைதான் என்பது போல் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியான பிச்சைக்காரன் படம் மக்களிடம் நல்ல வரவேற்பு பெற்று பெரிய வெற்றி பெற்றது. அதைத் தொடர்ந்து அவர் தனது படங்களுக்கு சைத்தான், யமன், திமிரு பிடிச்சவன், கொலைகாரன், பிச்சைக்காரன் டூ, கொலை, ரத்தம், மழை பிடிக்காத மனிதன், ஹிட்லர் மற்றும் கடைசியாக கடந்த ஜூன் மாதம் வெளியான மார்கன் படம் வரை இப்படித்தான் பெயர்கள் வைத்தார். அதில் ஒரு சில படங்களுக்கு மட்டுமே நான், சலீம், இந்தியா பாகிஸ்தான், அண்ணாதுரை, கோடியில் ஒருவன், டிராஃபிக் ராமசாமி, தமிழரசன், ரோமியோ என இயல்பான பெயர்களை வைத்தார். அதேபோல் மார்கன் படம் இருபத்தஞ்சாவது நாள் விழா மேடையில் ஆமை சிலையை வைத்து அதற்கு பத்திரிகையாளர்கள் மூலம் சால்வை மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி சென்டிமெண்ட் பற்றி நான் கவலைப்படுவதில்லை, ராகு காலம் என்று கூட என் படத்திற்கு பெயர் வைப்பேன் என்றார். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறில் வெளியான பிச்சைக்காரன் படத்திற்கு பிறகு அவரது படங்களுக்கு கலவையான விமர்சனங்கள் இருந்தாலும் வசூல் ரீதியாக எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால் அவர் இன்னும் பொருளாதார முன்னேற்றமின்றி கடன் நிலையிலேயே இருப்பதாக பட ப்ரமோஷன் விழாக்களிலும் பேசியிருக்கிறார். அதன் எதிரொலியாகத்தான் அவரது சென்டிமெண்ட் பிடிவாதத்தை கொஞ்சம் தளர்த்தி அவர் நடித்து அடுத்து வெளியாக போகும் படத்திற்கு சக்தி திருமகன் என பெயரிட்டுள்ளார் என்று கூறப்படுகிறது. இந்த படமும் இந்த மாதம் அஞ்சாம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் படம் வெளியாகவில்லை. வரும் பத்தொன்பதாம் தேதி வெளியாகும் என்றும் இதற்கும் ஏதாவது சென்டிமெண்ட் பிரச்சனை தான் காரணமாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. அந்த தேதியிலாவது படம் ரிலீஸ் ஆகுமா இல்லை மீண்டும் தள்ளி போகுமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. அதனால்தானோ என்னவோ விஜய் ஆண்டனி பிலிம் கார்பரேஷன் மூலம் டைரக்டர் சசி இயக்கத்தில் விஜய் ஆண்டனியின் நடிப்பில் உருவாகும் புதிய படத்திற்கு நூறு சாமி என பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தை அடுத்த வருஷம் மே மாதம் ஒன்றாம் தேதி ரிலீஸ் செய்ய படக்குழுவினர் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த படத்துடன் வள்ளிமயில், அக்னி சிறகுகள், காக்கி லாயர் உள்ளிட்ட படங்கள் விஜய் ஆண்டனியின் கைவசம் உள்ளதாக கூறப்படுகிறது. நடிகர் விஜய் ஆண்டனியின் சென்டிமெண்ட் பிடிவாதம் மற்றும் அதற்கான தளர்வுகள் எப்படி இருக்கும் என்பதை போக போக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.